மனுக்குலத்தினுடைய பாவங்களும்.
எங்களை நேசிக்கிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் வந்துட்டு ஒளி விழா நிகழ்வு நடைபெற இருக்குது, சரிதானே? இன்றைக்கு வந்துட்டு அதை நான் பார்க்க போகிறோம். ஸோ தங்கச்சி வந்துட்டு அவர் ஒரு வித்தியாசமான நடனம் ஒன்று வந்துட்டு அதில் ஆடுறா. ஸோ அதையும் தொடர்ந்து பார்ப்போம். அங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எங்களோட ஊர் எப்படி இருக்குது, எங்களோட ஊர் மக்கள் எப்படி இருக்கணும் என்றதை பற்றி இதில் தொடர்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசாக வாரிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது தொடர்பான காணொலிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வந்துட்டு நாங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இங்கே அந்த ஒளியேற்ற நிகழ்வோடு இங்கே மேடையை நோக்கி முன்புறமாக பிரதம விருந்தினர்கள் அழைத்து வருகின்ற ஒரு கௌரவமான சிறப்பு வாய்ந்த நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம்.
தானும் பட்டு இந்த தெய்வத்திற்கு ஒரு தெய்வமாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சமயத்திலே கிருஷ்ண பகவான் அவர்கள் உலகிலே ராமராக அவதரித்து அதன் மூலமாக மக்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கேற்று தான் ஒரு தெய்வமாக மிளிர்ந்தார் என்பது உண்மை. அதுபோலவே எங்களுடைய இயேசு பகவானும் ஒரு மனிதனாக பிறந்து இந்த மக்களுக்கெல்லாம் ஒளியை கொடுத்து, ஒளி என்று சொல்லும் போது மக்களுக்குரிய நல்ல பண்புகளை அங்கே கொடுத்து மக்களை வழிகாட்டி ஒரு நல்ல நிலையில் அவர்களை இருத்துவதற்கு அந்த ஆண்டவன் அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார்.
இப்பொழுது ஆண்டன் கிருவநாயகம் டோனி இப்பொழுது அந்த கிறிஸ்துமஸ் பரிசினை அவருடைய, அதாவது இன்றைய பிரதம விருந்தினருடைய கரங்களினாலே பெறுகின்றார். சிறப்பான.
அடே, அடே.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும்.
ஜெபம் செய்வோம். மண்ணுலகிலே மனிதனாய் வந்துதித்த எங்கள் அருமை ஆண்டவர் இயேசுவே, மனுவாக பிறந்து மனித வாழ்வை வாழ்ந்து சுவைத்து மனுக்குலத்தினுடைய பாவங்களும் அதனால் வரக்கூடிய சாபங்களையும் மாற்றுகிற கடவுளாய் நீர் இருக்கிறமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளிலே உம்முடைய பிறப்பினுடைய நற்செய்தியை எடுத்துக்கொண்டு சிவலட்சுமி வீட்டிற்கு நாங்கள் வர, அவளோடு அவளுடைய பிள்ளைகளோடு கிறிஸ்து உனக்காய் பிறந்தார் என்று சொல்லுகிற நற்செய்தியை கொண்டு வர கிருபை கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம். அன்று உம்முடைய பிறப்பானது உலகத்திலே நிகழ்ந்த வேளையிலே பாவம் நீங்கியது, சாபம் நீங்கியது, இருள் நீங்கியது, சந்தோஷம் பிறந்தது, சமாதானம் கொடுக்கப்பட்டது.
மக்கள் மனுக்குலம் சந்தோஷம் அடைந்தார்கள். இன்று சிவலட்சுமியுடைய குடும்பத்திலே, இந்த வீட்டிலே சாப பாவங்கள் மாறி சந்தோஷம், சமாதானம், நிறைவு, பொருளாதார ஆசீர்வாதங்கள் கிடைக்க இயேசுவே நீங்கள் கிருபை கொடுக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளையுடைய பிள்ளைகள் நிறைவாய் படிக்கிறவர்களாய் மாற வேண்டும், ஞானம் உள்ளவர்களாய் மாற வேண்டும், ஆற்றல் உள்ளவர்களாய் மாற வேண்டும். இந்த பிரதேசத்திலே சாட்சியின் மக்களாய் வாழ நீர்தாமே கிருபை செய்ய வேண்டும் படியாக குழந்தையாம் இயேசுவின் நாமத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம் தூய பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஓகே மக்களை, இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கிராமத்தில் பார்த்து சொன்னால் நடைபெற்ற வந்துட்டு ஒளி விழா பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்துருப்பீங்க. ஒரு சில நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டிருப்பேன், தொடர்ச்சியாக வந்து போட முடியாது. இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் அந்த கொப்பரேட் கிளைம் பிரச்சனை இருக்கிறபடியாக, அந்த இசைக்கு பிரச்சனை இருக்கிறபடியாக போட முடியாமல் போயிட்டு. அதே சமயம் எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்பா வந்துட்டு, அதாவது கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டு வந்திருந்தது. அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்துருப்பீங்க நீங்கள் முழுமையாக. அடுத்தடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு இடத்துல இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு எப்படியும் நாளை நாளைக்கு அப்லோட் பண்ணக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது. ஓகே, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.